தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, February two thousand fifteen. Ready for hard words dictation. உள்ளவர்களும் நெசவாளர்களுடைய நிலைமையைப் பற்றி வரையிலும் பேசவில்லை. பிரச்சினை பற்றி பேச விரும்புகிறேன். இரண்டாண்டுகளுக்கு இருந்ததோ அந்த நிலைமையில் மாறுதலும் அவர்களுக்குள்ள தொந்தரவுகளும் பட்டினி போய்விட்டார்கள். அலுத்து சமீபத்தில் நடுத்தர ஜனாதிபதியின் ஒப்புதல் கிடைக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். சேர்ந்தால் அளிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். அவற்றுக்கெல்லாம் செய்கிறோமென்று சேர்ந்திருக்கிறார்கள். மற்றவர்களையும் கட்டாயப்படுத்தி சேரச் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு தொழில் நடத்துவதற்கு பெரிய உதவி சிறிய உதவியும். கைத்தறிக்காரர்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். விற்க முடியாமல் கஷ்டப்படுகிறார்கள். கடன் உதவி கிடைக்கும்படி செய்ய வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். சரிவை பற்றி சொல்லி இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிப்பது, விளைபொருள்களை நஷ்டம் அடையாமல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுரை, கோயமுத்தூர் கேட்பானை கிடைத்தது. முதற்கண் மேலான கவனத்தை ஈர்க்கிறோம். குறிப்பிடப்படவில்லை, புரிந்து கொள்ள முடியவில்லை. இது மட்டுமின்றி இனத்தில் விரும்பும் சரக்கின் முடிவுக்கு வர முடியவில்லை. மேற்கண்ட இனங்களுக்கான கிடைத்தவுடன் செலுத்தப்பட்டு செய்யப்படுமென்று உறுதி அளிக்கிறோம்.
February two thousand fifteen. First page.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, இந்த பக்கத்தில் உள்ளவர்களும் அந்த பக்கத்தில் உள்ளவர்களும் இதுவரை விவசாயிகள் மீது சுமத்தப் போகும் வரியை பற்றியும் மற்ற பொருள்கள் பற்றியும் பேசினார்கள். ஆனால் அதே சமயத்தில் கைத்தறி நெசவாளர்களுடைய நிலைமையை பற்றி ஒருவரும் இதுவரையில் பேசவில்லை. அவர்களுடைய பிரச்சினை பற்றி நான் பேச விரும்புகிறேன். இரண்டாண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்ததோ அந்த நிலைமையில் இதுவரையிலும் எந்த மாறுதலும் ஏற்படவில்லை. அவர்களுக்குள்ள தொந்தரவுகளும் பட்டினி கொடுமையும் இன்னும் குறைந்திருப்பதாக தெரியவில்லை. அது குறித்து அவர்கள் கிளர்ச்சி செய்தும் ஒன்றும் பயன் ஏற்படவில்லை. அவர்களுக்காக பொதுமக்கள் கிளர்ச்சி செய்தும் அலுத்து போய்விட்டார்கள். சமீபத்தில் மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் நடுத்தர ஆலை துணிகளின் மீது போடப்பட்ட வரி சட்டத்திற்கு இன்னும் ஜனாதிபதியின் ஒப்புதல் கிடைக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து கைத்தறி நெசவாளர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நமது மாநிலத்தில் அரசு கூட்டுறவு சங்கங்களை அமைத்து அவற்றுக்கெல்லாம் உதவி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்போது கூட்டுறவு சங்கங்களில் நாலில் ஒரு பங்கு தறிக்காரர்கள்தான் சேர்ந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். மற்றவர்களையும் கட்டாயப்படுத்தி கூட்டுறவு சங்கங்களில் சேர சொல்ல வேண்டும். அப்படி எல்லா தறிக்காரர்களும் கூட்டுறவு சங்கங்களில் சேர்ந்தால் அவர்களுக்கு தொழில் நடத்துவதற்கு பெரிய உதவி செய்வதாகும். இப்பொழுது அரசால் செய்யப்படும் சிறிய உதவியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. கைத்தறிக்காரர்கள் மிகவும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் அதிகப்படியாக உற்பத்தி செய்தாலும் அதை விற்க முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல விவசாயிகளும் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் மூலம் கடன் உதவி கிடைக்கும்படி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விலைவாசி சரிவை பற்றி மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிப்பது குறித்து ஒன்றும் சொல்லவில்லை. கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விவசாயிகளுடைய விளை பொருள்களை வாங்கி அவர்கள் நஷ்டம் அடையாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுரை விஸ்வநாதன் கூட்டமைப்பு, கோயம்புத்தூர் வீரமணி கூட்டமைப்பிற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களது பத்தாம் தேதியிட்ட கேட்பானை கிடைத்தது. முதற்கண் அதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய மேலான கவனத்தை இனம் நான்கிற்கு ஈர்க்கிறோம். அது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. ஆதலால் அதை குறித்து சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இது மட்டுமின்றி ஐந்தாவது இனத்தில் தாங்கள் விரும்பும் சரக்கின் அளவு குறிப்பிடப்படவில்லை. ஆதலால் இது குறித்தும் எங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. இதர இனங்களை குறித்து எங்களுடைய மேலான கவனத்தை செலுத்தி வருகிறோம். மேற்கண்ட இரண்டு இனங்களுக்கான முழு விவரங்களும் கிடைத்தவுடன் எங்கள் முழு கவனமும் செலுத்தப்பட்டு உடனடியாக ஆவன செய்யப்படும் என்று உறுதி அளிக்கிறோம். தங்களது பதிலை விரைவில் எதிர்பார்க்கிறோம். எப்போதும் உங்கள் சேவையில் இருப்போம். தங்கள் நம்பிக்கையுள்ள
February two thousand fifteen. It's ready.
மாண்புமிகு தலைவர் அவர்களே, இந்த பக்கத்தில் உள்ளவர்களும் அந்த பக்கத்தில் உள்ளவர்களும் இதுவரை விவசாயிகள் மீது சுமத்தப் போகும் வரியை பற்றியும் மற்ற பொருள்கள் பற்றியும் பேசினார்கள். ஆனால் அதே சமயத்தில் கைத்தறி நெசவாளர்களுடைய நிலைமையை பற்றி ஒருவரும் இதுவரையில் பேசவில்லை. அவர்களுடைய பிரச்சினை பற்றி நான் பேச விரும்புகிறேன். இரண்டாண்டுகளுக்கு முன்பு அவர்களுடைய நிலைமை எப்படி இருந்ததோ அந்த நிலைமையில் இதுவரையிலும் எந்த மாறுதலும் ஏற்படவில்லை. அவர்களுக்குள்ள தொந்தரவுகளும் பட்டினி கொடுமையும் இன்னும் குறைந்து இருப்பதாக தெரியவில்லை. அது குறித்து அவர்கள் கிளர்ச்சி செய்தும் ஒன்றும் பயன் ஏற்படவில்லை. அவர்களுக்காக பொதுமக்கள் கிளர்ச்சி செய்தும் அலுத்து போய்விட்டார்கள். சமீபத்தில் மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் நடுத்தர ஆலை துணிகளின் மீது போடப்பட்ட வரி சட்டத்திற்கு இன்னும் ஜனாதிபதியின் ஒப்புதல் கிடைக்கவில்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார். அதனால் உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து கைத்தறி நெசவாளர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டுமென்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நமது மாநிலத்தில் அரசு கூட்டுறவுச் சங்கங்களை அமைத்து அவற்றுக்கெல்லாம் உதவி செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இப்போது கூட்டுறவு சங்கங்களில் நாலில் ஒரு பங்கு தறிக்காரர்கள்தான் சேர்ந்திருக்கிறார்கள். மற்றவர்கள் வெளியில் இருக்கிறார்கள். மற்றவர்களையும் கட்டாயப்படுத்தி கூட்டுறவு சங்கங்களில் சேரச் சொல்ல வேண்டும்.
அப்படி எல்லா தறிக்காரர்களும் கூட்டுறவு சங்கங்களில் சேர்ந்தால் அவர்களுக்கு தொழில் நடத்துவதற்கு பெரிய உதவி செய்வதாகும். இப்பொழுது அரசால் செய்யப்படும் சிறிய உதவியும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. கைத்தறிக்காரர்கள் மிகவும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அதிகப்படியாக உற்பத்தி செய்தாலும் அதை விற்க முடியாமல் கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல விவசாயிகளும் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் மூலம் கடன் உதவி கிடைக்கும்படி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். விலைவாசி சரிவை பற்றி மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் அளிப்பது குறித்து ஒன்றும் சொல்லவில்லை. கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விவசாயிகளுடைய விளை பொருள்களை வாங்கி அவர்கள் நஷ்டம் அடையாமல் இருக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மதுரை விஸ்வநாதன் கூட்டமைப்பு, கோயம்புத்தூர் வீரமணி கூட்டமைப்பிற்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், தங்களது பத்தாம் தேதியிட்ட கேட்பு ஆணை கிடைத்தது. முதற்கண் அதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுடைய மேலான கவனத்தை இனம் நான்கிற்கு ஈர்க்கிறோம். அது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. ஆதலால் அதை குறித்து சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இது மட்டுமின்றி ஐந்தாவது இனத்தில் தாங்கள் விரும்பும் சரக்கின் அளவு குறிப்பிடப்படவில்லை. ஆதலால் இது குறித்தும் எங்களால் ஒரு முடிவுக்கு வர முடியவில்லை. இதர இனங்களை குறித்து எங்களுடைய மேலான கவனத்தை செலுத்தி வருகிறோம். மேற்கண்ட இரண்டு இனங்களுக்கான முழு விவரங்களும் கிடைத்தவுடன் எங்கள் முழு கவனமும் செலுத்தப்பட்டு உடனடியாக ஆவன செய்யப்படுமென்று உறுதி அளிக்கிறோம். தங்களது பதிலை விரைவில் எதிர்பார்க்கிறோம். எப்போதும் உங்கள் சேவையில் இருப்போம். தங்கள் நம்பிக்கையுள்ள.